பாராளுமன்றத்துல கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்பி சு வெங்கடேசன் செங்கோல் பத்தி பேசினதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். Kathir News நேயர்களுக்காக நான் உங்க கார்த்தி சங்கர். பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிச்சதுல இருந்து வளர்ச்சியை பத்தி, இந்தியாவோட வளர்ச்சியை பத்தி, நலத்திட்டங்களை பத்தி பேசாம இந்து மதத்தை பத்தியும் செங்கோலை பத்தியும் அப்புறம் காங்கிரஸோட வீழ்ச்சியை பத்தியும் பிஜேபியோட வீழ்ச்சியை பத்தியும் ஆர் எஸ் எஸ் பத்தியும் இப்படிதான் வந்து சித்தாந்த ரீதியா வந்து ஆளுங்கட்சியா இருக்கட்டும் இல்ல எதிர்கட்சியா இருக்கட்டும் பேசிக்கிட்டே இருக்காங்களே ஒழிய வளர்ச்சியை பத்தி பேசவே இல்லை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாவே இருந்துகிட்டே இருக்கு. அந்த வகையில தான் மதுரையை சேர்ந்த கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன் வந்து பாராளுமன்றத்துல போயிட்டு செங்கோல் பத்தி பேசுறாரு. ஏன் இந்த செங்கோலை திடீர்னு அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டிருக்குன்னே தெரியல. ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறாரு. இந்த இந்த ஆட்சி எப்படி இருக்கு, நாங்க எங்க இருந்து வந்தோம், எங்க இந்தி கூட்டணி வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கும்போது செங்கோலை பத்தி ஏன் பேசணும் அப்படிங்கிறது தெரியல. திடீர்னு சு வெங்கடேசன் செங்கோலை பத்தி பேசுறாரு. அதுல அது அவர் பேசுனதுதான் இப்ப சர்ச்சையா இருக்கு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த செங்கோல் அப்படிங்கிறது வந்து மன்னர்கள் வந்து கொடுங்கோல் ஆட்சிக்கு அடையாளமா இருக்கிறது தான் செங்கோல். இதை வந்து அந்த மன்னர்கள் வந்து அந்த புறத்துல நூறு பெண்களுக்கு மேற்பட்டவங்களா வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் பேசியிருக்காரு. இதுக்கு வந்து பல்வேறு தரப்புல இருந்து கண்டனங்கள் இருந்திருக்கு. முக்கியமா இந்த செங்கோலை வழங்கின ஆதீனங்கள் தரப்புல இருந்து சு வெங்கடேசனுக்கு கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த செங்கோல் அப்படிங்கிறது வந்து இவர் ஏற்கனவே வந்து மதுரை மேயரா வந்து ஒரு லேடி பொறுப்பேற்கும் போது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனும் அதுக்கப்புறம் சு வெங்கடேசனும் அவங்களை செங்கோல் கொடுத்துதான் பதவி ஏற்கிற போட்டோஸ் எல்லாம் வந்து சமூக வலைதளங்களா பரவிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர் எந்த மாநகராட்சியா இருந்தாலும் அவங்களுக்கு செங்கோல் கொடுத்து அந்த ஒரு பொறுப்பேற்கிற நிகழ்ச்சி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ மதுரை மேயருக்கோ இல்ல சென்னை மேயருக்கோ இல்ல கோயம்புத்தூர் மேயருக்கோ வந்து செங்கோல் கொடுக்கும்போது மட்டும் அது வந்து சமூக நீதியின் அடையாளம், அது வந்து ஒரு ஜனநாயகத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லி பேசுறவங்க ஏன் வந்து பிரதமர் மோடிக்கு வந்து ஆதீனங்கள் செங்கோல் கொடுத்தது? அந்த ஆதீனங்கள் வந்து ஃபுல்லாமே தமிழர்கள். அவங்க ஆதீனம் கொடுத்ததை மட்டும் வந்து ஒரு கொடுங்கோன்மை ஆட்சியின் அடையாளம், ஒரு மதத்தின் அடையாளம் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்கட்சிகள் ஏன் பேசுறாங்க அப்படிங்கிறதா இப்ப சோசியல் மீடியால பெரிய ட்ரெண்டிங்கா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து அகிலேஷ் யாதவோட சமாஜ்வாடி கட்சியில இருந்து செங்கோல் பத்தி தவறா பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து மறுபடியும் வந்து சு வெங்கடேசன் தவறா பேசியிருக்காரு. தமிழ்நாட்டை சேர்ந்த சேர சோழ பாண்டியர்களா இருக்கட்டும், அப்புறம் பாளையக்காரங்களா இருக்கட்டும், வேளியர்களா இருக்கட்டும், பல்லவர்களா இருக்கட்டும், களப்பிர மன்னர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே செங்கோல் வச்சுதான் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த மன்னர்கள் எல்லாத்தையும் கேவலப்படுத்துற மாதிரி வந்து சு வெங்கடேசன் பேசுறாரா அப்படிங்கிறதா இப்போ தமிழர்கள் மத்தியில வந்து பெரிய சர்ச்சையா இருக்கு. அப்புறம் திருமலை நாயக்கரோட குரு பூஜை நடந்திருக்கு. அந்த திருமலை நாயக்கரோட குரு பூஜைக்கு வந்து சு வெங்கடேசன் வந்து மாலை அணிவிச்சு மரியாதை பண்ணியிருக்காரு திருமலை நாயக்கர் சிலைக்கு. அப்ப திருமலை நாயக்கர் வந்து இறக்கும் போது அவர் கூட சேர்ந்து நூத்தி அறுபத்தி ஒன்பது பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறி இறந்து போனாங்க அப்படிங்கிறது வரலாறு. அப்போ திருமலை நாயக்கருக்கு நீங்க மாலை போடும்போது வந்து நீங்க அதாவது பாராளுமன்றத்துல பேசும்போது வந்து மன்னர்கள் வந்து நிறைய பெண்களை வச்சிருந்தாங்க அந்த புறத்துல, அவங்க வந்து இவங்களுக்கு சேவை செய்ய பெண் அடிமைத்தனத்தை வலி வலியுறுத்துறதுதான் செங்கோல் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு திருமலை நாயக்கருக்கு மட்டும் மாலை போடும் போது நீங்க அதை வந்து அங்க ஒரு அரசியல் இங்க ஒரு அரசியல் பேசுறீங்களா? அப்போ வந்து மதுரைக்குள்ள பேசும்போது உங்களுக்கு ஜாதி அரசியல் தேவைப்படுது, திருமலை நாயக்கரை பேஸ் பண்ண ஜாதி அரசியல் தேவைப்படுது. அதே பாராளுமன்றத்துல பேசும்போது உங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கு ஆதரவா பிஜேபிக்கு எதிராக பேசும்போது மட்டும் உங்களுக்கு செங்கோல் வந்து மன்னர்களோட கொடுங்கோன் ஆட்சி கடை காட்டுது, அதுக்கப்புறம் பெண்களை கொடுமைப்படுத்துறதை காட்டுது அப்படின்ற மாதிரி பேசுறீங்களா அப்படிங்கிற டிபேட் வந்து சோசியல் மீடியால அதிகமா பகிரப்பட்டு வருது. இது வந்து அண்ணாமலை பதில் கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் வந்து சு வெங்கடேசன் அண்ணாமலைக்கு பதில் கொடுக்குறாங்க. இப்படி மாத்தி மாத்தி வந்து நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு வ உ சி இளைஞர் பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சு வெங்கடேசனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தேர்தல் பணியாற்றி பிரச்சாரங்கள் பண்ணி அவர் ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்ததா அவங்களே சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, சு வெங்கடேசன் பாராளுமன்றத்தில் பேசினது மிகப்பெரிய தவறு, பாராளுமன்றத்துல பிரதமர் மோடிக்கு செங்கோல் கொடுத்தது எங்க ஜாதியை சேர்ந்த வெள்ளாளர் ஜாதியை சேர்ந்த ஆதீனங்களான தர்மபுர ஆதீனம், திருவாடுதுறை ஆதீனம், மதுரை ஆதீனம் இவங்கெல்லாம் சேர்ந்துதான் கொடுத்திருக்காங்க. அப்போ வந்து வெள்ளாளர்களுக்கு எதிராக வந்து ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்குறீங்க நீங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராகவும் சு வெங்கடேசனுக்கு எதிராகவும் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது வந்து தினசரி நாளிதெல்லாம் அந்த கண்டன அறிக்கை வெளியே வந்திருக்கு. என்னதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சு வெங்கடேசனுக்கு ஆதரவா மதுரைக்குள்ள நாங்க பிரச்சாரம் பண்ணியிருந்தாலும் எங்க சொந்த ஜாதியை சேர்ந்த ஆதீனங்கள் கொடுத்த செங்கோலை தான் வந்து பிரதமர் மோடி வந்து வாங்கி அதை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த செங்கோலுக்கு எதிராக சு வெங்கடேசன் பேசினாருன்னா சு வெங்கடேசனுக்கு எதிராகவும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராகவும் நாங்க போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லி அந்த தமிழ்நாடு வ உ சி இளைஞர் பேரவை கட்சியினர் வந்து அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. அது தினசரி நாளிதழிலையும் வந்திருக்குது. இன்னும் சில பேர் தமிழர் பற்றோட என்ன சொல்றாங்க அப்படின்னா, சு வெங்கடேசன் செங்கோலுக்கு எதிராக பேசியிருக்காரு அப்படின்னா திருவள்ளுவர் திருக்குறள்ல செங்கோல் பத்தின ஒரு அதிகாரம் வச்சு அதுக்கு ஒரு பத்து பாடல் இயற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் பாண்டிய மன்னன் செங்கோல் வலுவுனதுனாலதான் சிலப்பதிகாரம் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து பிறக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேசுறாங்க. அப்போ சு வெங்கடேசன் வந்து கீழடி ஆய்வுகள் பத்தியும் இல்ல கொந்தகை ஆய்வுகள் பத்தியும் இல்ல தூத்துக்குடியில நடந்த சிவகலை ஆய்வுகள் பத்தியும் இந்த மாதிரி நிறைய தமிழர்களோட தொல்லியல் ஆய்வுகளை பத்தி பேசும்போது மத்திய அரசு வந்து தமிழர்களுக்கு நிதி கொடுக்கறது இல்ல, தொல்லியல் ஆய்வுக்கு நிதி கொடுக்கறது இல்ல, தமிழ் மன்னர்களோட வரலாற்றை மறைக்கிறாங்க, பாளையக்காரங்களோட வரலாற்றை மறைக்கிறாங்க, மூவேந்தர்களோட வரலாற்றை மறைக்கிறாங்க, வேளிர்களோட வரலாற்றை வந்து பிஜேபி மறைக்குது, ஆரியர்களோட சித்தாந்தத்தை தமிழர்கள் மத்தியில் வந்து புகுத்த பாக்குறாங்க அப்படியெல்லாம் பேசின சு வெங்கடேசன் இப்போ இதே சு வெங்கடேசன் பாராளுமன்றத்துல போயிட்டு செங்கோலுக்கு எதிராக பேசி தமிழ் மன்னர்களை இழிவுபடுத்துறாரா அப்படிங்கிற கருத்தும் வந்து இப்ப சமூக வலைதளங்கள்ல நிறைய இடங்கள்ல பேசப்படுது. அப்போ பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு, போன வருஷம் ஒண்ணு, இந்த வருஷம் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து செயல்படுறாங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் திமுகவும். சில பேர் அதாவது பிஜேபியை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க, இல்ல மத்த சமூக வலைதளங்களை பேசக்கூடிய அந்த வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, செங்கோலுக்கு எதிராக ஒரு இந்தி கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய சமாஜ்வாடி கட்சியும் பேசுறது, சு வெங்கடேசனும் பேசுறாரு, திமுக காரங்களும் சோசியல் மீடியால பேசுறீங்க. அப்போ வந்து தமிழர்களுக்கு எதிரான மனப்பான்மையை திமுக கை கொண்டு பேசுதா? ஒரு தமிழர் ஆதீனங்கள் கொண்டு போய் செங்கோல்ல வந்து பிரதமர் மோடிட்ட கொடுத்திருக்கிறத பெருமையா பேசணும் திமுக கட்சியை சேர்ந்தவங்க, அதன் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க. ஆனா அதுக்கு எதிராக ஆதீனங்களுக்கு எதிராகவும் செங்கோலுக்கு எதிராகவும் பேசுறது அப்படிங்கிறது வந்து தமிழர்களை புறக்கணிக்கிற செயல். திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தமிழர்களை வெறுக்குது அப்படிங்கிறத இதை காட்டுது. தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த செங்கோல் விஷயத்தை பேசாம அமைதி காத்த திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தேர்தல் முடிஞ்சு பதவி ஏற்றதுக்கு அப்புறம் நமக்கு நாற்பது எம்பி கிடைச்சதுக்கு அப்புறம் செங்கோலுக்கு எதிராக பேசுறது, தமிழர் விரோத போக்குக்கு எதிராக பேசுறது, தமிழர் விரோத போக்க பேசுறது, அதுக்கப்புறம் வந்து தமிழர் கலாச்சாரம், பண்பாடு, சைவ சமயம், வைணவத்துக்கு எதிராக பேசுறத மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாங்க திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அப்படிங்கறத வந்து சோசியல் மீடியால நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சு வெங்கடேசனோட ட்விட்டர் பதிவுல போயிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர் வந்து இது வந்து விளக்கம் கொடுக்கிறாரு. அதாவது பிரதமர் மோடிக்கு ஆதீனங்கள் கொடுத்த செங்கோல்ல வந்து நந்தி சின்னம் இருந்தது. அந்த சின்னம் அப்படிங்கிறது வந்து அது வந்து சமயத்துக்கான ஒரு சைவ சமயத்தை இல்ல ஒரு இந்து சமயத்தை வெளிப்பாடா வந்து நந்தி சின்னத்தை கொடுத்தாங்க. ஆனா மதுரை மேயருக்கோ இல்ல சென்னை மேயருக்கோ கோயம்புத்தூர் மேயருக்கோ கொடுக்கக்கூடிய அந்த செங்கோல்ல வந்து ஆஹ் அசோகரோட நான்கு முக சிங்க சிங்கங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த சிங்கங்களும் அசோகரும் வந்து ஒரு மன்னர் தானே. இப்போ அந்த அடையாளம் அப்படிங்கிற அந்த ஆரச்சக்கரம், அதுக்கப்புறம் அந்த சிங்கங்கள் இடம்பெற்றிருக்கிறதும் வந்து அசோகரோட ஒரு ஆட்சியோட அதிகாரத்தை குறிக்கக்கூடியது தானே. அப்போ வந்து இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு அந்த சின்னத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. அதாவது சிங்கங்களையும் அந்த ஆரச்சக்கரத்தையும் வச்சிருக்காங்க. அது மட்டும் வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு ஆஹ் அடிப்படையானது. ஆனா நந்தி சின்னம் மட்டும் வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானது, இந்து சமயத்தை வெளிப்படுத்தக்கூடியதுன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? அசோகர் வந்து ஒரு மன்னர் கிடையாதா? அவர் மன்னராட்சி நடத்தினவர் தானே. அவருக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டுல இருக்கிற சேர சோழ பாண்டியர்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சோசியல் மீடியால பேசுறாங்க. அப்போ ரெட்டை நிலைப்பாடு வந்து சு வெங்கடேசன் எடுக்கிறாரு. திமுகவும் வந்து ரெட்டை நிலைப்பாடு எடுக்குது. தமிழ்நாட்டுல பேசுறது ஒண்ணு, பாராளுமன்றத்துல பேசுறது ஒண்ணு. சில நேரம் போன வருஷம் வந்து இந்து மதத்துக்கு எதிராக பேசுறது, தேர்தல் வந்துட்டுனா இந்து மதத்தை பத்தி தவறா பேசுறதே கிடையாது. அதுக்கப்புறம் ஜாதி ரீதியா செயல்படுறது. இப்போ தமிழ்நாடு வஉசி இளைஞர் பேரவை என்ன சொல்றாங்கன்னா, சிம்மக்கல்ல இருந்த வஉசியோட சிலையை வந்து சீரமைக்கிறதுக்கும் அங்க வந்து ஒரு லைட் வைக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணாரு யாரு, சு வெங்கடேசன். அதனாலதான் நாங்க அவருக்கு வந்து தேர்தல்ல சப்போர்ட் பண்ணோம். ஆனா செங்கோலுக்கு எதிராக அவர் பேசும்போது அவருக்கு எதிராக நாங்க நிப்போம் அப்படிங்கிறாங்க. அப்ப தேர்தலுக்கு முன்னாடி வெள்ளாளர் ஓட்டு வந்து மதுரைக்குள்ள நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக வஉசிக்கு வந்து இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள்லாம் பண்றாரா சு வெங்கடேசன்? திருமலை நாயக்கருக்கு வந்து மாலை போடுறாரு. அப்ப திருமலை நாயக்கர் ஒரு மன்னர் தானே, அவர் வந்து கொடுங்கோன்மை பண்ணலையா? அவர் வந்து அவர் கூட இறந்த நூத்தி அறுபத்தி ஒன்பது பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறி இறந்தாங்களே, அவங்க எல்லாம் பாவம் இல்லையா? அது பெண்ணடிமை தினம் இல்லையா? அப்போ மதுரைக்குள்ள பேசும்போது வந்து திருமலை நாயக்கருக்கு அவரோட பேக்ரவுண்ட்ல இருக்கிற நாயுடு ஜாதி தேவைப்படுது, வஉசிக்கு வந்து நாயுடு அந்த வெள்ளாளர் ஜாதி ஓட்டு தேவைப்படுது தேர்தல் போது. ஆனா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வந்து இந்த மன்னர்கள், தமிழ் மன்னர்களுக்கு எதிராகவும் ஆஹ் விஜயநகர மன்னர்களுக்கு எதிராகவும் மொத்தமாவே மன்னர்களுக்கு எதிராக பேசுறது வந்து எந்த விதத்துல நியாயமா இருக்கும் அப்படின்ன மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் பேசிட்டு வராங்க.